பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுக்கு லோன் கேட்க போனோம்னா தரமாட்டாங்களாம். இது மக்கள் நடத்துகிற ஒரு தர்ம யுத்தம். டூ வீலர் வாங்கணும்னா டூ வீலர் பிடிக்கிட்டு போயிடுவான். அந்த நஷ்டத்தை அரசாங்கம் ஏற்றுது. அரசாங்கம் ஏற்றுதுன்னா என்ன அர்த்தம்? நம்ம தலையில கட்டுறது. அதுதான் ஜிஎஸ்டி வரி. இப்படிப்பட்ட ஆட்சி இருக்கக்கூடாதுன்னு திமுக மட்டும் சொல்லல. நமக்கு எடப்பாடி பெரிய எதிரி கிடையாது, நரேந்திர மோடி தான் எதிரி. நரேந்திர மோடி தான் எதிரி. பிஜேபிக்கு எதிரான தேர்தல், மோடிக்கு எதிரான தேர்தல். திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் பேரியக்கம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, மக்கள் நீதி மய்யம், குறும்ப கவுண்டர் சமுதாய சங்கம் உள்ளிட்ட ஒன்றிய நகர பேரூர் கிளை நிர்வாகிகளே, வாக்காளர் பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கொளுத்தும் வெயிலில் நீண்ட நேரமாக காத்திருக்கிறீர்கள். ஊர் ஊராக வந்து ஒவ்வொரு ஊராட்சியிலும் உங்களை சந்திக்க வேண்டும், வாக்கு சேகரிக்க வேண்டும். ஆனால் நமக்கு இருக்கிற நாட்கள் இன்னும் 15 நாட்கள் தான். ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஊர் ஊராக வந்து உங்களை எல்லாம் சந்திக்க வேண்டும் என்று முடிவெடுத்தால் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு குறைந்தது 7 நாட்கள் தேவைப்படும். 6 அல்லது 7 நாட்கள். அப்போதுதான் எல்லா குக்கிராமங்களுக்கும் வந்து பார்க்க முடியும். அப்படி பார்த்தால் நாடாளுமன்ற தொகுதியிலே மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதி, குறைந்தது 40 நாட்களாகவும் தேவைப்படும். விடாமல் பிரச்சாரம் செய்தால் ஒவ்வொரு ஊருக்கும் வர வேண்டுமானால் நமக்கு இருப்பது இன்னும் 15 நாட்கள் தான். 15 நாட்களில் 6 சட்டமன்ற தொகுதிகளையும் சுற்றி வர வேண்டும். முடிந்த வரையில் மக்களை சந்திக்க வேண்டும். ஆகவேதான் நம்முடைய பெரியவர் அண்ணன் ஆலத்தூர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் 10 ஊராட்சிகளை ஒரு இடத்திலே சந்திப்பது என்கிற அடிப்படையிலே இப்போது நாம் ஒரே இடத்தில் கூடியிருக்கிறோம்.
நம்ம வீடு லொக்கேஷன் அனுப்புண்ணா.
ஊர் ஊராக வர இயலாமைக்கு வருந்துகிறேன்.
ஆ சரி.
இந்த தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல. இவ்வளவு காலம் நாம் சந்தித்த தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கிறது. இது மக்கள் நடத்துகிற ஒரு தர்ம யுத்தம். அகில இந்திய அளவிலே பாரதிய ஜனதா அரசை 10 ஆண்டு காலம் நடந்த இந்த ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்று மக்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள். அதற்கு பல்வேறு காரணங்கள் உள்ளன. முதலாவதாக, விலைவாசி உயர்வை இந்த அரசு கட்டுப்படுத்தவில்லை. பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயு, நாம் அன்றாடம் புழங்குகிற பயன்படுத்துகிற பொருள்கள், அரிசி, பருப்பு, மண்ணெண்ணெய், கடலெண்ணெய் போன்றவற்றையெல்லாம் இதை கட்டுப்படுத்துவதற்கு ஏன் முடியவில்லை என்றால், மானாவரியாக GST என்கிற பெயரால் வரி விதிப்பு செய்திருக்கிறது இந்த அரசு.
18% அதிகபட்சம் வரி. சாதாரண மக்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களுக்குத்தான் இவ்வளவு கடுமையான வரியை வசூலித்து டெல்லிக்கு நாம் தர வேண்டும். அதிலே மாநில அரசுக்கு ஒரு பகுதியை அவர்கள் பிரித்து தருவார்கள். ஆனால் அதை கூட தமிழ்நாடு அரசுக்கு மோடி அரசு தரவே இல்லை. நாம் பயன்படுத்துகிற ஒவ்வொரு பொருளுக்கும் நாம் வரி கட்டுகிறோம். ஒரு ரூபாய் உள்ள ஒரு பொருளுக்கு 18 காசு கூடுதலாக நாம் வரி செலுத்துகிறோம். 100 ரூபாய் கொடுத்து வாங்குகிற ஒரு பொருளுக்கு 18 ரூபாய் கூடுதலாக வரி செலுத்துகிறோம். அந்த 18 ரூபாங்கிறது வரி, அரசாங்கத்துக்கு கொடுக்கிற வரி. ஆனா உண்மையா அந்த பொருளுடைய விலை 100 ரூபாய் தான். போக்குவரத்து சார்ஜ் உட்பட எல்லாம் சேர்ந்து 100 ரூபாய். அது காய்கறியா இருந்தாலும் நம்முடைய குழந்தைகள் பயன்படுத்துகிற பால் பாயிண்ட் பேனாவாக இருந்தாலும். ஒரே ஒரு சின்ன உதாரணம், வைர நகைக்கு வைர நகை யாரு போடுவாங்க? தங்க நகை போடுறதே நம்மளால முடியல. ஒரு கிராம் தங்கம் 5000 சில்லற ரூபாய். இப்ப ஒரு பவுன் தங்கம் 51,000 ரூபாய். 51,000 இருந்தாதான் ஒரு சவரன் நகை எடுக்க முடியும். 1 கிராம் 2 கிராம் எடுக்கணும்னா இப்ப 10,000 இருந்தாதான் 2 கிராம் மூக்குத்தி போட முடியும் நம்ம. இந்த அளவுக்கு விலைவாசி உயர்ந்ததற்கு காரணம் அரசாங்கம் விதித்திருக்கிற GST என்கிற வரிதான். GSTங்கிற வரி ஒவ்வொரு பொருளுக்கும் 18 ரூபாய் அதிகபட்சம். வைர நகைக்கு 3 ரூபாய். நம்ம பிள்ளைங்க பயன்படுத்துற பால் பாயிண்ட் பேனாவுக்கு 18 ரூபாய். பால் பாயிண்ட் பேனாவுக்கு 18 ரூபாய். பேனா எழுதுறாங்க இல்லையா, மை பேனா, அது 100 ரூபாய் பேனா வாங்கணும்னா 18 ரூபாய் எக்ஸ்ட்ரா நம்ம கொடுக்கணும், 118 ரூபாய். இந்த மாதிரி வரி விதித்ததுனால்தான் விலைவாசி உயர்வு மானாங்கடியா ஏறி இருக்கு, மானாவாரியா ஏறி. சாதாரண மக்கள் பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருளுக்கும் அதிகபட்சமான விலை. மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களுக்கெல்லாம் சாதாரணமான விலை கிடையாது. பொருட்களுக்கு விலையை வரியே கிடையாது, வரியே கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு அரசு கார்பரேட் நிறுவனங்கள் பெரிய பெரிய கோடீஸ்வரர்களுக்கு 1000 கோடி, 10,000 கோடி, 1 லட்சம் கோடி, 2 லட்சம் கோடின்னு கடன் கொடுக்குறாங்க. அந்த கடனை வசூலிக்காம அவங்களால முடியல, அவங்க திவாலா ஆயிட்டாங்க, அவங்க வெளிநாட்டுக்கு தப்பிச்சு ஓடிட்டாங்க, அதனால அவங்க தர வேண்டாம், தள்ளுபடி பண்றோம் அப்படின்னு தள்ளுபடி பண்ற அரசாங்கம் தான் மோடி அரசாங்கம். நாம போய் பேங்க்ல வந்து ஒரு 50,000 லோன் வாங்குறோம்னா குறிப்பிட்ட காலத்துல டியூ கட்டலன்னா பேங்க்ல இருந்து வீட்டுக்கு வந்துடுறான். டிராக்டர் வாங்கினா டிராக்டர் போய் பிடிச்சிடுறான், அந்த டிராக்டர் ஓட்ட விட மாட்டான். டூ வீலர் வாங்கினோம்னா டூ வீலர் பிடிக்கிட்டு போயிடுவான். நாம அந்த 50,000 திருப்பி தரலன்னா அவ்வளவு நெருக்கடி தர்றான். பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுக்கு லோன் கேட்க போனோம்னா தரமாட்டேங்கிறான். அதுக்கு 1008 கேள்வி ஒண்ணுல திருப்பி கட்ட முடியுமா அப்படின்னு கேட்கறான். ஆனா அதானி அம்பானி மாதிரியான பெரிய பெரிய குஜராத் முதலாளிகளுக்கெல்லாம் ஆயிரக்கணக்கான கோடி, கோடினா எவ்வளவு யோசிச்சு பாருங்க, 100 லட்சம் தான் ஒரு கோடி ரூபாய்.
நம்மளால 1 லட்சம் ரூபாய் மொத்தமா பார்க்க முடியாது. 100 லட்சம் ரூபாங்கிறதா 1 கோடி. அந்த மாதிரி ஆயிரக்கணக்கான கோடி அவங்களுக்கு நிலமும் குறைந்த விலையில கொடுக்குறான். மின்சார கட்டணம் மிக மிக குறைவான கட்டணம். பல கம்பெனிகளுக்கு மின்சாரம் இலவசமாக கொடுக்குறான். அவ்வளவு கொடுத்துட்டு அவங்களால கட்ட முடியல, அவங்க வந்து கடன் ஆயிட்டாங்க, நஷ்டமாயிடுச்சு, அதனால அவங்க திருப்பி கட்ட வேண்டாம், அதை நாங்க தள்ளுபடி பண்றோம். அந்த நஷ்டத்தை அரசாங்கம் ஏத்துது. அரசாங்கம் ஏத்துதுன்னா என்ன அர்த்தம்? நம்ம தலையில கட்டுறது, அதுதான் ஜிஎஸ்டி வரி. அவங்க வாங்கிட்டு ஏமாத்திட்டு போன பணத்துக்கெல்லாம் அதை ஈடு கட்டுறதுக்காக நம்ம தலையில கட்டுற வரி தான் ஜிஎஸ்டி வரி. நீங்க வாங்குற ஒவ்வொரு பொருளுக்கும் பணம் வரி கட்டி தான் வாங்கிட்டு வரோம். நாம வெறுமனே ஒரு தீப்பெட்டி வாங்கிட்டு வந்துருவோம், 10 ரூபா காசு கொடுத்து 10 ரூபா கொடுத்து. இன்னைக்கு ஒரு டீ என்ன விலை, ஒரு இட்லி என்ன விலை? இட்லிக்கு ஜிஎஸ்டி வரி, டீக்கு ஜிஎஸ்டி வரி, எல்லாத்துக்கும் வரி செலுத்துறோம். இவ்வளவு மோசமா விலைவாசி உயர்வு ஆனதற்கு காரணமே மோடி அரசாங்கத்துடைய தவறான பொருளாதார கொள்கை தான். அதே மாதிரி விவசாயிகளுக்கு எதிராக இந்தியாவில இப்படி ஒரு சட்டம் வந்ததே இல்லை. அதே மாதிரி இதுவரையிலும் ஒரு அரசாங்கத்தை எதிர்த்து 1.25 வருஷம் விவசாயிகள் தொடர்ந்து போராட்டம் நடத்துனாங்கன்னா அது மோடி அரசாங்கத்தை எதிர்த்து தான். 1.25 வருஷம் போராட்டம் நடந்துச்சு. இப்ப நாமெல்லாம் போராட்டம்னா ஒரு மணி நேரம் வந்து வெயில ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணி கிளம்பி போயிடுவோம். ஆனா பஞ்சாப் ஹரியானா மாநிலத்தில் விவசாயிகள் குடும்பம் குடும்பமா சத்து சோறு கட்டிக்கிட்டு அரிசி பருப்பு எடுத்துக்கிட்டு ஸ்டவ் எடுத்துட்டு வந்து ரோட்லயே சமைச்சு சாப்பிட்டுட்டு ரோட்லயே படுத்து தூங்குனாங்க. நாங்க போயிட்டு வந்தோம். அதுதான் இங்க அமைச்சர் அண்ணன் மாண்புமிகு சிவசங்கர் சொன்னார். அந்த விவசாயிகள் போராட்டத்துக்கு போய் ஆதரவு கொடுத்து வந்து அவங்களோட நான் போய் 3 மணி நேரம் உட்கார்ந்துருந்தேன். உங்க போராட்டத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் ஆதரவு, தமிழ்நாடு மக்களின் சார்பில் நாங்க ஆதரவு தெரிவிக்கிறோம். அந்த பக்கம் டெல்லி பக்கம் போனா எங்களை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, ராணுவத்தை வச்சு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரிவிக்காம மறைமுகமா நாங்க போய் இன்னொரு பக்கத்துல போய் ஹரியானா பக்கத்துல போய் அந்த போராட்டத்தை நடத்தின மேடைக்கே போய் அவங்களோட நான் 3-4 மணி நேரம் உட்கார்ந்து வந்தோம், ஆதரவு தெரிவிச்சு வந்தோம். 1.25 வருஷம் போராட்டம் நடத்தினாங்க. அதுக்கு பிறகுதான் அந்த அரசாங்கம், மோடி அரசாங்கம் பணிந்து அந்த சட்டத்தெல்லாம் திரும்ப பெற்றுட்டாங்க. அப்படி விவசாயிகள் போராட்டம், தொழிலாளர்கள் சம்பந்தமான போராட்டம் கடுமையா இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு வட இந்தியாவுல. வட இந்திய மாநிலங்கள்ல இன்னைக்கு நடத்திட்டே இருக்கிறாங்க, தினம் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. 44 சட்டம் இருந்துச்சு தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு சட்டம், அவ்வளவையும் மாத்தி 4 சட்டமா மாத்திட்டார் மோடி. அதுல தொழிலாளர்கள் சங்கம் வைக்க முடியாது, போராட்டம் நடத்த முடியாது, போனஸ் கேட்க முடியாது, பல நெருக்கடிகள், அவ்வளவு மோசமான சட்டம். இப்படிப்பட்ட ஆட்சி இருக்கக்கூடாதுன்னு திமுக மட்டும் சொல்லல, காங்கிரஸ் மட்டும் சொல்லல, கம்யூனிஸ்ட் மட்டும் சொல்லல, கட்சி சாராத பொதுமக்களே போராடி கொண்டிருக்கிறார் வட இந்தியாவில. அங்க வெறும் என்ன சொல்றா, ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லி வெறும் மத உணர்வை தூண்டி நாமெல்லாம் இந்துக்கள் நம்ம ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாத்திட்டு இருக்கிறாங்கிறது புரிஞ்சுக்கிட்டாங்க, மக்களை புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க இப்ப தோற்கடிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. இதை புரிந்து கொண்ட தமிழக முதல்வர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அகில இந்திய அளவில் பயணம் செய்து எல்லா தலைவர்களையும் ஒருங்கிணைத்தார்.
1977 முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் எப்படி ஜனதா என்கிற ஒரு கூட்டணியை உருவாக்கினாரோ அதே போல 2024 கடந்த 2 ஆண்டுகளாக இந்தியா முழுவதும் பயணம் செய்து உத்தரப்பிரதேசத்திலே அகிலேஷ் யாதவ், பீகாரிலே தேஜஸ்வி யாதவ், டெல்லியிலே அரவிந்த் கெஜ்ரிவால், மேற்கு வங்கத்திலே மம்தா பானர்ஜி, மகாராஷ்டிராவிலே உத்தவ் தாக்கரே என்று எல்லா தலைவர்களையும் சந்தித்து அவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து, நமக்கு எடப்பாடி பெரிய எதிரி கிடையாது, நரேந்திர மோடி தான் எதிரி, நரேந்திர மோடி தான் எதிரி, அதிமுக நமக்கு ஒரு பொருட்டே இல்லை, பிஜேபி இந்த நாட்டை விட்டு விரட்டியே தீர வேண்டும் என்று ஒரு கூட்டணியை, என்ன கூட்டணி, இந்தியா என்கிற கூட்டணி, இதை உருவாக்கிய பெருமை தமிழக முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் அரசியல் வாரிசு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களை சாரும். அவர்தான் அந்த கூட்டணி உருவாக்கினார். அவருடைய நோக்கம் இந்த ஆட்சிக்கு பிஜேபி ஆட்சி, மோடி ஆட்சி தொடரக்கூடாது. காங்கிரஸோட இவங்க எல்லாம் சேர மாட்டோம் தயங்கி தயங்கி ஒதுங்கி நின்னாங்க. மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால் இவங்கெல்லாம் தயங்கி நின்னாங்க. காங்கிரஸோட தான் சேரணும். காங்கிரஸோட சேர்ந்து நம்ம எல்லாம் ஒன்னா நின்னாலும் நம்ம ஓட்டு செதறக்கூடாது, இந்திய அளவுல செதறக்கூடாது. இதை பேசி சரி செய்தவர், எல்லோரையும் ஒருங்கிணைத்தவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள். அதனால்தான் அவருடைய கரத்தை இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் இறுக பற்றி நிற்கிறோம், உற்ற துணையாக இருக்கிறோம். அண்ணன் அவர்கள் எடுக்கிற முயற்சி வெற்றி பெற வேண்டும், மோடி அரசை வீழ்த்த வேண்டும், அந்த அரசை அப்புறப்படுத்த வேண்டும். அப்போதுதான் அந்த நாட்டை பாதுகாக்க முடியும். அவங்க மீண்டும் ஆட்சிக்கு வந்தா ரேஷன் கடை இருக்காது, மீண்டும் ஆட்சிக்கு வந்தா 100 நாள் வேலை இருக்காது, மீண்டும் ஆட்சிக்கு வந்தா எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, ஓபிசி பெற்றுக் கொண்டிருக்கிற இடஒதுக்கீடு இருக்காது, மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் எலெக்ஷனே நடக்காது. அதிபர் ஆட்சி முறையை கொண்டு வந்துள்ளார் மோடி. அதுக்கப்புறம் அவரை யாராலையும் மாற்ற முடியாது. அவர் 10-15 நிமிஷத்துக்கு அவரே அதிபராக இருப்பார். அதனாலதான் ஒரே தேசம் ஒரே தேர்தல்ங்கிறார், ஒரே தேசம் ஒரே மதங்கிறார், ஒரே தேசம் ஒரே கலாச்சாரங்கிறார். இதெல்லாம் எதுக்குன்னா, நீ தனித்தனி கட்சியா இருந்தா மாநில கட்சி உருவாகுது, வளருது, திமுக வளருது, மாநிலங்கள்ல வந்து உணர்வுகள் வளருது. இதெல்லாம் அழிச்சிட்டு இந்தியா முழுக்க ஒரே நாடாக்கணும், ஒரே கலாச்சாரமாக்கணும், அதுக்கு ஒரே கட்சி தான் வேணும், ஒரே ஆட்சி தான் வேணும். இதுதான் பிஜேபியுடைய கொள்கை. இந்த ஆபத்தை உணர்ந்து கொண்ட ஜனநாயக சக்திகள் எல்லோரும் போராடுகிறார்கள். அந்த ஜனநாயக சக்திகளை வழிநடத்தக்கூடிய மிகப்பெரிய தேசிய தலைவராக இன்றைக்கு எல்லோரும் மத்தியிலும் அகில இந்திய அளவிலே உயர்ந்து நிற்பவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் உயர்ந்து நிற்கிறார். இது உண்மை, 100% உண்மை. அவருடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு இந்த தொகுதியில் நீங்கள் பானை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். அவர் விரும்பியதைப் போல தமிழ்நாடு முழுக்க 40க்கு 40 நாம் வெற்றி பெற்றால் அகில இந்திய அளவிலே மோடியை தூக்கி எறிய முடியும். இந்த தேர்தல் எடப்பாடிக்கு எதிரான தேர்தல் அல்ல, அதிமுகவுக்கு எதிரான தேர்தல் அல்ல, பிஜேபிக்கு எதிரான தேர்தல், மோடிக்கு எதிரான தேர்தல். எனவே உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். பானை சின்னத்திலே.
இந்த பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு இந்த சிறப்பான வரவேற்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து அடுத்த பாயிண்ட்டுக்கு செல்ல இருப்பதனால் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.